பார்க்கிற போது பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் மூவ் ஆகணுமோ அந்த அளவுக்கு மூவ் ஆகுங்க. குறிப்பாக நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, அந்த காலங்களில் மற்றவங்களுடைய அட்வைஸ் ஏதாவது இருந்தால் அதை கவனமாக கேளுங்க. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் எல்லா விதமான ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு, லேர்ன் பண்ணுறதுக்கு, ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ படிப்பதற்கு, அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு அல்லது அதை டெவலப் பண்ணுறதுக்கு, அதெல்லாம் லேர்ன் பண்ணுறதுக்கு அல்லது அதில் ஏர்ன் பண்ணுறதுக்கு, இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறவங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க அத்தனை பேருக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் நல்ல ஒரு லாபம் உங்களுடைய ஃபீல்டில் பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, வீடு மாறணும்னு நினைக்கிறவங்க, இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் தெரியல, எப்படி விற்கும் தெரியலங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் எனக்கு டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க, சர்டிஃபிகேட் ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க, இது எல்லாமே கிளியர் ஆயிரும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே. இதெல்லாமே பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபிளான விஷயங்கள் உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ், உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான சூழ்நிலை, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, இதை தான் நம்ம ரொம்ப மெயினாக பார்க்குறோம். ஸோ உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப கவனம். குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் பெருசாக ஹைக்காக ப்ரொமோஷன் வரும் அல்லது இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ அரியர்ஸோ கிடைக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் பெரிய லெவலில் உங்களுடைய ஜாபில் இல்லை.